வங்கக்கடலில் மீன்பிடிக்க சென்ற நாகை மற்றும் கடலூர் மாவட்ட மீனவர்கள் பத்து பேரை கைது செய்து அவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் கொலை வழக்கு பதிவு செய்திருப்பதற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் எல்லைகளை கடந்து தமிழ்நாடு மற்றும் இலங்கை மீனவர்கள் முறை வைத்து மீன்பிடிக்கும் வகையில் ஒப்பந்தம் செய்து கொள்ள நடுவண் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து ஆனந்த் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த ஏழு மீனவர்கள், கடலூர் மாவட்ட மீனவர் ஒருவர், ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த இரு மீனவர்கள் என மொத்தம் பத்து பேர் கடந்த ஜூன் இருபத்து மூன்றாம் நாள் வங்கக்கடலில் மீன்பிடிக்கச் சென்றதாக குறிப்பிட்டுள்ளார். நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு வந்த சிங்கள கடற்படையினர் தங்களின் சுற்றுக்காவல் படகை தமிழக மீனவர்களின் படகு மீது மோதியுள்ளனர். அதில் சுற்றுக்காவல் படகில் இருந்த ரத்னயகா என்ற வீரர் கடலில் விழுந்து காயமடைந்தார். உடனடியாக அவர் காப்பாற்றப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். தமிழக மீனவர்கள் பத்து பேரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். அடுத்த நாளே கடலில் விழுந்து மீட்கப்பட்ட கடற்படை வீரர் ரத்நாயக்கா உயிரிழந்து விட்டதால் தமிழக மீனவர்கள் மீது இலங்கை அரசால் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் கொழும்பில் உள்ள இந்திய தூதரகத்தில் இருந்து இந்திய வெளியுறவுத்துறை உயர் அதிகாரி ஒருவரை அழைத்த இலங்கை வெளியுறவுத்துறை அதிகாரிகள் நடுக்கடலில் நடந்த சண்டையில்தான் இலங்கை கடற்படை வீரர் ரத்நாயக்கா கொல்லப்பட்டதாக கூறி அதற்கு கண்டனம் தெரிவித்து உள்ளனர். தமிழக மீனவர்கள் இலங்கை கடல் எல்லைக்குள் நுழைந்து தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்தி மீன்பிடிப்பதற்கும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அதேபோல் இந்தியாவுக்கான இலங்கை தூதர் சேனுகா செனவிரத்னே டெல்லியில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து இலங்கை கடற்படை வீரர் கொல்லப்பட்டது குறித்து சிங்கள அரசின் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள மீனவர்களுக்கு கடுமையாக தண்டனையை பெற்றுத் தருவதன் தொடக்கமாகவே இலங்கை வெளியுறவு அமைச்சகத்தின் செயல்பாடுகள் தெரிகின்றன. இலங்கை கடற்படை வீரர் ரத்நாயக்காவின் உயிரிழப்புக்கு தமிழக மீனவர்கள் எந்த வகையிலும் காரணமல்ல, அவர்கள் அப்பாவிகள். வங்கக்கடலில் பிழைப்புக்காக மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்களை கைது செய்யும் நோக்குடனும் தாக்கும் நோக்குடனும் அவர்களின் படகுகள் மீது இலங்கை கடற்படை வீரர்கள் தங்களின் ரோந்து படகுகளை அதிவேகமாக ஓட்டி வந்து மோதினார்கள். அதனால் ஏற்பட்ட நிலை குலைவில்தான் இலங்கை கடற்படை வீரர் ரத்நாயக்கா முதுகுத்தண்டில் காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு மருத்துவம் பயனின்றி உயிரிழந்தார். இது முழுக்க முழுக்க விபத்து, அதுவும் இலங்கை கடற்படையினரால் ஏற்படுத்தப்பட்ட விபத்து. அதற்கு எந்த தவறும் செய்யாத அப்பாவி தமிழக மீனவர்களை பொறுப்பாக்குவதும் தண்டிக்க துடிப்பதும் நியாயமல்ல.
இலங்கை கடற்படை வீரர் ரத்நாயக்கா கொலை வழக்கில் தமிழக மீனவர்களை தொடர்புபடுத்தி இலங்கை வெளியுறவுத்துறை தெரிவித்த குற்றச்சாட்டுக்கு இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரும் கொழும்பில் உள்ள இந்திய தூதரக அதிகாரியும் என்ன பதில் கூறினார்கள் என்பது தெரியவில்லை. வங்கக்கடலில் தமிழக மீனவர்கள் காலம் காலமாக மீன்பிடித்து வரும் பகுதிகளில் தொடர்ந்து மீன்பிடிக்க தமிழக மீனவர்களுக்கு உள்ள உரிமைகளை பறிக்க இலங்கை தொடர்ந்து சதி செய்து வருகிறது. அதற்காக தமிழக மீனவர்கள் போதை மருந்து கடத்தலில் ஈடுபடுகின்றனர், இலங்கை வீரர்களை கொலை செய்கின்றனர் என்பன போன்ற பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறி வருகின்றனர். அவற்றை நடுவண் அரசு ஏற்கக்கூடாது. இன்னும் கேட்டால் இதுவரை எண்ணூறுக்கும் கூடுதலான தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கொடூரமாக சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் அதற்கு காரணமான சிங்கள வீரர்களை தமிழக காவல்துறையிடம் ஒப்படைக்கும்படிதான் இந்திய அரசு வலியுறுத்த வேண்டும். இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சகத்திற்கு அழுத்தம் கொடுத்து தமிழக மீனவர்கள் பத்து பேர் மீதான கொலை வழக்கை திரும்ப பெறச் செய்யவும் அவர்களை விடுதலை செய்து தாயகத்திற்கு அழைத்து வரவும் நடுவண் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவை அனைத்திற்கும் மேலாக வங்கக் கடலில் எல்லைகளை கடந்து தமிழ்நாடு மற்றும் இலங்கை மீனவர்கள் முறை வைத்து மீன்பிடிக்கும் வகையில் ஒப்பந்தம் செய்து கொள்ள நடுவண் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.